Hi friends, Puthiya Vivasayi Thiruvallur ஒதிக்கடல் கிராமம். நம்ம அறுபதாங்குருவை நடவு நட்டு முடிச்சிட்டோம். இது இரண்டாம் நாள். லைட்டாக தண்ணி இருக்குது. ஸோ அதனால் தண்ணி விட வேண்டிய வேலை கிடையாது. இதில் கொஞ்சம் லைட்டாக ஆற போட்டு கூட தண்ணி விடலாம். பட் வெயில் நாள் பார்த்துட்டு செஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் நாற்று, இது இருபது நட்டு ரெண்டாவது நாள். ஸோ ட்ரே நாற்றை நம்ம கையில் நடும்போது கொஞ்சம் சேராக வச்சு நட்டுருவாங்க. நாற்று சின்னதாக இருக்கிறதால இங்கே வந்து அதிகமான நாற்று வந்து பிடிச்சிருக்கோம். நாற்று ஷார்ட்டேஜ் இருந்தால நம்ம இந்த இடத்துல வந்து தூரம் தூரமாக ஒத்த நாற்று மாதிரி நட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே ஒத்த நாற்றை நட்டிருக்கோம். கீழே மேலேயும் நம்ம கொஞ்சம் சேர நட்டிருப்போம். மீதி இருந்த நாலே நாலு ட்ரேயில் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக ஒத்த நாற்றை நட்டிருக்கோம். ஸோ ஹீல்டு எப்படி இருக்குன்னு இதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது எந்த அளவுக்கு தூர் விடுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கால் ஏக்கரால் வந்து நம்ம அறுபதாங்குருவை நட்டிருக்கோம். இதனுடைய ஹீல்டு எப்படி இருக்குன்னு நம்ம எழுபது நாளில் அறுவடை, நம்ம களை இந்த மாதிரி என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்றத இயற்கை உரமாக நம்ம கொடுத்துன்னு வரோம். பட் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் எல்லாமே. என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம், மீனமிலம், ஈயம் கரைசல், தயிர்மோர் கரைசல், அமிர்த கரைசல் இப்படி கொடுப்போம் நம்ம இயற்கை விவசாயத்தில். ஸோ நம்ம சம்பாவில் நல்லா வந்து ஹீல்டு இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போ மண் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம அப்சர்வ் பண்ணோம். அதனால் இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாக எதுவும் பெருசாக கொடுக்க போகிறதில்ல. இது நாள் கம்மி பயிருக்கு. நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, மொத்தம் ஒரு அறுபது நாளுன்றதால பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நாலு தடவை ஈயம் மட்டும் நம்ம வாழை மரத்துலேயே வந்து இருக்குது. நம்ம வாழைப்பழம் வச்சு ஈயம் நம்மளே தயாரிக்கிறோம். அதனால் ஸோ அதை வந்து நம்ம இதில் யூட்டிலைஸ் பண்ணுறோம். வேறு எதுவும் பெருசாக கொடுக்க போகிறதில்ல. பூச்சி தாக்குதல் இருந்தால் மட்டும் நம்ம வந்து சூடோமோனாஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இஎம்ஏ ஸ்ப்ரே பண்ணால் கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒன்லி ஈயம் மட்டும் இந்த டைம் கொடுத்து இது எந்தளவுக்கு ஹீல்டு கொடுக்குதுன்றதை நம்ம இந்த டைம் பார்க்க போகிறோம். Thank you.